நம்மளுடைய தெரிஞ்ச இந்த புராண வரலாற்றுல முதல் முதல்ல காதல் கடிதம் எழுதிய பெண் யார்? இப்படி ஒரு கேள்வி கேட்டா நீங்க சொல்லுவீங்களா பதில்? அவங்கவங்க வாழ்க்கையில நடந்ததை பத்தி கேட்கல. புராண வரலாற்றில் முதலில் சுந்தரா, என் உள்ளத்தை கொள்ளை கொண்ட சுந்தரனே அப்படின்னு ஆரம்பிச்சு கடிதம் எழுதியது யாருன்னு கேட்டா நம்ம எதிர்பார்த்திருந்திருக்கவே மாட்டோம். ரொம்ப சாதுவான ருக்மிணி. இப்ப பாமா ருக்மிணி ரெண்டு மனைவியில யார் ரொம்ப சாது அப்படின்னா ருக்மிணி. அவளா அவளா காதல் கடிதாசு எழுதினா? ஆமா, அவ எழுதி, நீ வந்து நான் இந்த கோவில்ல பூஜை பண்றாப்புல வருவேன், என்ன என்னை யாருக்கோ கல்யாணம் பண்ணி கொடுக்குறா, எனக்கு இஷ்டமே இல்லை, நீ வந்து என்னை தேர்ல வந்து அழைச்சின்னு போயிடு, நம்ம ரெண்டு பேரும் ஓடி போயிடலாம் அப்படிங்கிற அளவுக்குலாம் இப்ப நீங்க வார்த்தைகள் போடுறீங்களா, கல்யாணம் தான் கட்டிக்கிட்டு ஓடி போலாமா இல்ல ஓடி போய் கல்யாணம் தான் கட்டிக்கலாமாலாம் நீங்க கேக்குறீங்க. அவ அன்னைக்கே அது கேள்வியா கேட்கல, இதுதான் எனக்கு வேணும், நீ வா என்னை அழைச்சின்னு போ அப்படின்னு சொல்லிட்டால.